நண்பர்களுக்கு வணக்கம். பூதபுரீஸ்வரர் திருக்கோயில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸ்ரீபெரும்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்குங்க இந்த கோயில். ஸ்ரீபெரும்புத்தூர்னாலே ராமானுஜரோட அவதார தலம் ஆதிகேசவ பெருமாள் கோயில் தான் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது இந்த பூதபுரீஸ்வரர் திருக்கோயில். பூதகணங்களுக்கும் செவி சாய்க்கிறார் சிவபெருமான். ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நல்ல காற்றோட்டம், நீட்டாக க்ளீனாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸ்பேஷியஸாக இருக்க கோயில். இந்த கோயிலுக்கு நீங்கள் இது வரைக்கும் போயிட்டு வரலன்னா நிச்சயம் போயிட்டு வாங்க. சவுந்தரநாயகி சமேத பூதபுரீஸ்வரர் திருக்கோயிலுங்க. இந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு பைபாஸ் வருது, அந்த கோயில் வழியாகவும் போகலாம். இல்லை ராமானுஜர் கோயிலுக்கு பக்கத்துலேயே ரைட்டில் ஒரு ரோடு போகுது, அந்த ரோடு வழியாக போனால் இந்த ஆர்ச் இருக்குது, அப்படியும் போகலாம் கோயிலுக்கு. சிவபெருமான் கைலாயத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடும்பொழுது அவரது ஆடைகள் நெகிழ்ந்தனவா. அதை கண்ட பூதகணங்கள் சிரித்தன. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் கைலாயத்தை விட்டு பூதகணங்களை அகலுமாறு ஆணை பிறப்பித்தார். தங்கள் தவறை உணர்ந்த பூதகணங்கள் பெருமாளை நோக்கி கடும் தவம் புரிந்தன. பூதகணங்களுக்கு முன் தோன்றிய பெருமாளிடம் தங்கள் தவறுக்கு பிராயச்சித்தத்தை வேண்டினர். அவரும் பூதகணங்களை ஆதிசேஷ தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமானை வழிபடச் சொன்னார். இவ்வாறு பூஜித்த பூதகணங்களுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து அவர்களின் தவறை மன்னித்தார். சிவபெருமானிடம் பூதகணங்கள் தங்களுக்கு உதவிய பெருமாளுக்கு கோயில் கட்ட விருப்பம் தெரிவித்தன. அதற்கு சிவனும் அனுமதி அளித்துள்ளார். கட்டுமான தடைப்பட அதற்கு பரிகாரமாக ஜெயபூத விநாயகர் ஆலயத்தை கட்டினார். மகிழ மரத்தடியில் சிவபெருமானுக்கு கோயில் கட்டினார். அதான் இந்த பூதபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலில் மண்டபம் இருக்குது. அதில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடும் காட்சியும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நான் ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு வந்தால் இந்த கோயில் இங்கே, இதுக்கு பக்கத்தில் எப்படி இருக்குது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இந்த கோயிலோட சிறப்பும் பலனும் சொல்கிறேன். நீங்கள் அந்த பதிவுகளை கேட்டுட்டு கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தால் நிச்சயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஸ்ரீபெரும்புத்தூர் போனீங்கன்னா ஒரு ஹாஃப் அ டேலேயே ஆதிகேசவ பெருமாள், தேசிகர் சந்நிதி, ஆஞ்சநேயர் கோயில், பூதபுரீஸ்வரர் கோயில், பக்கத்துலேயே ஒரு சாஸ்தா கோயில் இருக்குது, அப்புறம் அம்மன் கோயில் இருக்குது. இவ்வளவும் நீங்கள் ஒரு ஹாஃப் டேக்குள்ளேயே பார்த்துடலாங்க. நல்ல டைம் எடுத்தே பார்த்துட்டு வரலாம். நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தோன்னா ஆதிகேசவ பெருமாள் கோயில் பார்த்துட்டு, ராமானுஜர் கோயிலை பார்த்துட்டு, பக்கத்துலேயே கோயில் குளத்துக்கு பக்கத்தில் தேசிகர் கோயில் இருக்குது. அப்பா இந்த கோயில்களை பார்க்குறதுக்கு நமக்கு காண கண்கூடி தாங்க வேணும். பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் வந்தோன்னா ஒரு தெரு போகுது. அதில் லெஃப்ட் சைடில் போனோன்னா பூதபுரீஸ்வரர் கோயில் போகலாம். பூதபுரீஸ்வரர் கோயில் ஆர்ச்சுக்கு பக்கத்துலேயே சாஸ்தா கோயிலுக்கான ஆர்ச் இருக்குது. பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது. எல்லாத்தையுமே ஒரு ஹாஃப் அ டேலேயே இத்தனை கோயில்களையும் ஹாஃப் அ டேலேயே பார்த்துட்டு வரலாங்க.
மனசு தாங்க வேணும் எல்லாத்துக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கடவுள் நம்மளோட வேண்டுதல் அத்தனையும் நிறைவேற்றி வைப்பார். கடவுளை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சா கடவுள் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பார். நன்றி, வணக்கம்.